25 ஆண்டுகளாக சவுதி அரேபியா நஜ்ரான் பகுதிக்கு வேலைக்கு வந்த சின்னசாமி ஆறுமுகம் என்பவர் கடந்த 3 மாதத்திற்கு முன் தம்மாம் விமான நிலையம் வழியாக தாயகம் திரும்பும்போது உடல்நலக்குறைவாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். குடும்பத்துடன் எவ்வித தொடர்பும் இல்லாததால் அச்சமடைந்த குடும்பத்தினர் கண்ணீர் மல்க ஆறுமுகத்தை மீட்டுத் தரும்படி தனியார் செய்தி தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தும் தமிழ்நாடு அரசின் உதவியையும் நாடினர்.
புருஷனை எப்படியாவது மீட்டு கொடுங்க ஐயா. எனக்கு அதனால பேச முடியல என்னால ஏதோ.
அசகலத்தூர்லேருந்து பேசுகிறோம். எங்கள் அப்பாவுக்கு 5ஆம் தேதி ஃப்ளைட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் அப்பா வந்து நஜரானில் தோட்ட வேலை பார்த்துட்டு இருந்தார் சவுதியில். அவருக்கு வந்து ஃப்ளைட் 5ஆம் தேதி இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. 5ஆம் தேதி ஃப்ளைட் ஏறி இருந்தாருன்னா எங்கள் அப்பா 6ஆம் தேதியெலாம் வீட்டுக்கு வந்திருக்கணும். இன்னும் அவர் வரவே இல்லை. நாங்கள் வந்து அந்த கபில்கிட்டேயும் பேசிட்டு தான் இருக்கிறோம். அந்த கபில் வந்து தேடுறேன் தேடுறேன்னு சொல்கிறாங்க. தேடினாங்களா என்னன்னு தெரியல. எங்கள் அப்பா இருக்காரா என்னன்னு கூட எங்களுக்கு தெரியவே இல்லை. இப்போ வரைக்கும் தெரியல. நாங்களும் ஃபோன் போட்டுட்ருக்கோம். அவரை ரீச் பண்ணவே முடியல எங்களால். அவர் எப்படி தொடர்பு கொள்றதுன்னு எங்களுக்கு தெரியவே இல்லை. இப்போ வரையும் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் நடக்கிறதால அதில் ஏதாவது எங்கள் அப்பாவுக்கு நடந்துருச்சான்னு தெரியல. எங்கள் அப்பா உயிரோடு இருக்காரா இல்லையான்னு கூட எங்களுக்கு எதுவும் தெரியல.
புருஷனை எப்படியாவது மீட்டு கொடுங்க ஐயா. எனக்கு அதனால பேச முடியல என்னால ஏதோ.
சவுதியில் எங்கள் மாமா 25 வருஷமாக ஒரே சவுதி ஓனர்கிட்ட வேலை பார்த்துட்ருக்காப்புல. இப்போ வந்து லீவு வேணும்னு சொல்லி லீவு கேட்டிருக்காப்புல. இப்போ 4 மாதம் லீவில் கொடுத்துருக்காங்க. ஓனர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து டிக்கெட்டு போட்டு ஏர்போர்ட்டில் போய் விட்டுட்டேன். 4 பிளேட்டு மாறணும். ஏர்போர்ட்டில் போய் விட்டுட்டேன். விட்டுட்டு நான் ஏற்றி விட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்தாப்புலையா வரலையான்னு தெரில. எங்களுக்கு நாங்கள் ஃபோன் அடித்தா நான் ஏற்றி விட்டேன், எனக்கு தெரியாது அப்படிங்கிறாப்புல. 4 பிளேட்டுனாக்கா இப்போ நஜ்ரான்லேருந்து தமாமு, தமாம்லேருந்து அபுதாபி, அபுதாபிலேருந்து சென்னை. நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்கும்போது 4 நாள் ஆகுது. நான் தேடிட்டு தான் இருக்கேன், தேடிட்டு தான் இருக்கேங்கிற. அவங்களும் ஒன்றும் சரியாக.
தொடர்ந்து தமிழ்நாடு அரசு மற்றும் தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் நல வாரியத்தின் அறிவுறுத்தலின் பேரில் சவுதி அரேபியா கிழக்கு மண்டல தமிழ்நாடு நலச்சங்கத்தின் தலைவரும் அயலக திமுகவின் முதன்மைச் செயலாளருமான தேசிய மனித உரிமைகள் கழகத்தின் சவுதி அரேபியாவின் துணைத் தலைவருமான மயிலாடுதுறை வெங்கடேசன் மற்றும் தேசிய மனித உரிமைகள் கழகத்தின் சவுதி அரேபியா தலைவர் சமூக ஆர்வலர் நாஸ் வக்கம் ஆகியோர் நீண்ட முயற்சிக்கு பின் ஆறுமுகத்தை கண்டறிந்து அவரின் குடும்பத்திற்கு தகவல் கொடுத்ததோடு அவருக்கு போதிய மருத்துவ சிகிச்சை வழங்கி ஆறுமுகத்திற்கு நீண்ட முயற்சிக்கு பின் நாடு திரும்ப எக்ஸிட் பேப்பர் மற்றும் தமிழ்நாடு நலச்சங்கத்தின் மூலம் விமான பயணச்சீட்டு வழங்கப்பட்டு இன்று ஏர் இந்தியா மூலம் தாயகம் அனுப்பி வைக்கப்பட்டார். இந்த தூய பணியில் திருச்சி ஆரிஃப் மக்பூல், முகவை சீனி முகமது, இலங்கை தூதரக நியமனர் நவரத்னம், கர்நாடக சமூக ஆர்வலர் ஹனீஃபா, துறையூர் கமால் பாட்ஷா, திருச்சி யூனுஸ்கான், காயல் முகமது நூ, கோவை ஹக்கீம் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். மேலும் இதுபோன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.